வணக்கம் நண்பர்களே. ஒரு பெரிய ஊர்ல வருடத்துல ஒரு முறை நடக்கும் மிகப்பெரிய ஊர்வலம். எங்க பார்த்தாலும் சந்தோஷம், சத்தம், கோலாகலம். குழந்தைகள் நடனம் ஆடுவதும், நடன மங்கைகள் அழகா தங்களை அலங்கரித்து வருவதும், மயிலாட்டம், கரகாட்டம், தெருக்கூத்து, ஊரே திருவிழா போல இருக்குது. அந்த ஊர்வலத்துக்கு நடுவுல ஒரு மாபெரும் யானை மேல ராஜா வந்து கொண்டிருந்தாரு. ஆனா அரசர் முகத்தில் மட்டும் சிரிப்பே இல்ல. இன்னைக்கு அரசரின் மூணு வருட காலம் முடிகிறது. அதுக்கப்புறம் அவரை எங்களோட வழக்கப்படி தூரத்துல உள்ள ஒரு தீவுல விட்டுட்டு வருவாங்களாம். அங்க கொடிய மிருகங்கள் உள்ளன. இதுவரை ஒரு ராஜாவும் அங்கிருந்து உயிரோட திரும்பவே முடியல. அந்த விதிமுறையால தான் ராஜா சோகமா இருந்தாரு. அடுத்த நாள் பழைய ராஜாவை அந்த தீவுல விட்டுட்டு மந்திரிகள் திரும்பும்போது அவர்கள் ஒரு விபத்தில் சிக்கி தத்தளித்து கிடந்த இளைஞனை காப்பாத்தி ஊருக்கு கொண்டு வந்தாங்க. அவருக்கும் அதே விதி சொன்னார்கள். நீங்க கூட ராஜாவாகலாம், ஆனா மூணு வருடத்துக்கே, அதுக்கப்புறம் அந்த தீவுல போகணும். ஆச்சரியமா இருந்தாலும் அந்த இளைஞன் போட்டியில கலந்துகிட்டான். ஐந்து பேரு நின்னாங்க. யானை எல்லாரையும் பார்த்து அந்த இளைஞனின் கழுத்துல மாலை போட்டுருச்சு. அவன் புதிய ராஜா. ராஜா ஆன ஒரு மாசம் கழிச்சு அந்த இளைஞன் மந்திரிகளிடம் சொன்னான், என்னை மூணு வருடம் கழிச்சு கொண்டு போகிற அந்த தீவு நான் இப்பவே பார்க்கணும். தீவுல இறங்கும்போது அவன் அதிர்ச்சி. அங்க ஒரு கொடிய துர்நாற்றம், எலும்புக்கூடுகள், மிருகங்களின் குரல், பாழடைந்த மரங்கள், வாழ்வு எதுவுமே இல்ல. அவனுக்கு புரிஞ்சது, முன்னாடி ராஜாக்கள் எல்லாரும் பார்த்தாலும் ஏற்பாடுகள் இல்லாமல் இங்கே வந்தவுடனே சாகிட்டாங்க. ராஜா திரும்பி வந்த உடனே உடனடி முடிவு எடுத்தார். அவன் சிறந்த படை வீரர்களை அனுப்பி தீவை முழுக்க சுத்தம் செய்து கொடூரமான மிருகங்களை நீக்கி பாதைகள் அமைத்து நடுவுல ஒரு அழகான தோட்டம், வீடுகள், குடில்கள், குடிநீர், அதிகாலை சூரியன் படும் இலகுவான வயல்களை உருவாக்கச் சொன்னார். விவசாயிகள் பயிர் விதைக்க, கார்மிகர்கள் வீடுகள் கட்ட, மக்கள் அங்க குடியேற அந்த மரண தீவு சில மாதங்களில் ஒரு சொர்க்கம் மாதிரி மாறிடுச்சு. ராஜா மூணு வருடம் ஆட்சி முடிந்த போது முன்னாடி இருந்த ராஜாக்கள் போல அழுகையா இல்ல. அவன் புன்னகையோட, நம்பிக்கையோட, சந்தோஷமோட அந்த தீவு செல்ல ஆரம்பிச்சார். ஏனென்றால் அவன் மரணத்தை காத்து கிடந்த தீவை தனக்கு வாழும் சொர்க்கமாக மாற்றிட்டான். அஜெண்டிலாடு இது ஒரு கதையல்ல, ஒரு உண்மையான வாழ்க்கை ரகசியம். நம்ம வாழ்க்கையிலும் காலம் குறைவு, பணம் சம்பாதிக்கும் நாட்கள் குறைவு, வாய்ப்புகள் குறைவு. ஆனா அந்த குறைந்த காலத்திலேயே நம்ம அந்த இறுதி நாட்களுக்கு, வயதான நாள்களுக்கு, எதிர்காலத்துக்கு நம்மதே என்று ஒரு பாதுகாப்பான தீவு போல் நமக்கு என்று ஒரு ஏற்பாடு உருவாக்கணும். இப்போ தான் சம்பாதிக்கிறீங்க, அதனால இப்போ தான் சேமிக்கணும். சேமிச்சதை சரியான இடம்ல முதலீடு செய்யணும். இல்லைன்னா ஒவ்வொருத்தருக்கும் வாழ்க்கை ஒரு மிருகங்கள் நிறைந்த தீவு மாதிரி ஆகிடும். கதை சொல்லுறது ஒன்றே சொல்கிறது, இப்போ உன் வாழ்க்கையை திட்டமிடு, அதனால்தான் உன் எதிர்காலம் பாதுகாப்பாகும். இந்த கதை பற்றிய கருத்துக்களை காமெண்டில் சொல்லுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.